இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ஆரி ப்ளவுஸ் வந்து தைக்கிறது எப்படிங்கிறது வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி இது வந்து கட்டிங் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து எவ்வளோ ஈஸியாக அதை தைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில். இப்போ இதுக்கு வந்து நமக்கு வந்து டபுள் சைடு வந்து மிதி இருக்குது. அதை வந்து இப்போ நம்ம அதை கழட்டிட்டு இப்போ ஒன் சைடு இந்த மாதிரி இருக்க மிதி வந்து மாற்றிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு இது தைக்கும்போது தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஸ்டோன் உடஞ்சிராமல் இருக்கிறதுக்கு. இப்போ முதல்ல வந்து கை தைச்சிடலாம். அதில் கொஞ்சம் துணி நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கரைச்சி விட்டுக்குருங்க. அவங்க போடும்போதே இது கொஞ்சம் இழுத்து தான் வந்திருக்கு. அதனால அதை நீங்கள் தைக்கும்போது கொஞ்சம் பார்த்து தைச்சிக்கிறங்க. அதை வந்து கரெக்டாக இப்போ இந்த டிசைன்னா அதுக்கு நேராக சென்ட்ரு வந்து பார்த்துக்குருங்க. இப்போ இதுலேயும் நம்ம சென்ட்ரு வந்து லைனிங்லேயும் வந்து நாச் வெட்டியிருக்கேன். அப்போ அதை அப்படியே அதை வச்சு தைச்சிடலாம். தையலுக்கு எந்த அளவுக்கு சேர்த்து கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தைச்சிருங்க. ஒரு ஒரு கால் இன்ச்சியை விட கொஞ்சம் கம்மி வந்து பிளெயின் கிளாத் இருக்கிற மாதிரி தைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வச்சுட்டு இன்னொரு தையல் போடும்போது சரியாக இருக்கும். அது அப்படியே மடக்கி ஒரு படிமான தையல் போட்டுருங்க அதில். இப்போ இதை மடக்கிட்டு இதில் வந்து கரெக்டாக அந்த பிளெயின் கிளாத்தில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. அப்போ தான் வந்து இந்த டிசைன் வந்து முன்னாடி தள்ளாமல் இருக்கும். இல்லைன்னா இந்த டிசைன் வந்து தொங்குற மாதிரியே இருக்கும். அதை மாத்திரம் கரெக்டாக அந்த ஒரு தையல் இதில் வந்து ஒட்டில் போட்டுருங்க. இதுக்கு தான் நம்ம ஒன் சைடு மிதி மாற்றி இருக்குது. ஸ்டோன் இருக்கிற இடம்லாம் கொஞ்சம் இழுத்து விட்டுக்குங்க. நீங்கள் தைக்கும்போது வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதை வந்து தைச்சிடலாம். ஏன்னா ஊசி உடஞ்சிரும். கரெக்டாக உங்களுக்கு சென்ட்ரு வரணும் இந்த மாதிரி தைக்கிறது. அதை பார்த்து கணக்கு பண்ணி கரெக்டாக தைச்சிக்கிறோங்க. நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது அளவு ரெண்டு அளவு கரெக்டாக ஒரே மாதிரி வர்ற மாதிரி. இப்போ நம்ம இன்னொரு ஸ்லீவ் ஓட்டிடலாம். நீங்கள் கரெக்டாக மார்க் மாத்திரம் பண்ணிக்கிறோங்க. ரெண்டு அளவையும் பார்த்துட்டு லைனிங் துணி வந்து வெளியில் தள்ளிடாமல் அதை தைச்சிருங்க. அதில் இப்போ நம்ம தையலுக்கு தேவையான ஸ்டோன் ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம வந்து பிரிக்கிற ஊசியை வச்சு கரெக்டாக அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஊசி உடையாமல் இருக்கும். நம்ம ஓவர்லாக்கும் இல்லைன்னா போட முடியாது. எத்தனை தேவையோ தையலுக்கு தேவையான அளவு ஃபுல்லாகவே அதை பிரித்து எடுத்துடணும். இப்போ இது ரெண்டு ஸ்லீவும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பின்பாகம் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் நெக்கு வந்து கட் பண்ணலை. இப்போ இது ரெண்டும் வந்து கரெக்டாக அளவு பார்த்து சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. அளவு மாறிடாமல் அப்படியே இதில் ஒரு நாச் போட்டுக்கிறோங்க. அதில் வந்து கரெக்டாக இதுலேயும் வந்து சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு பார்த்துட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி முதல்ல வந்து ஒரு தையல் அப்படியே போட்டுடலாம். அதில் வந்து துணி விலகாமல் இருக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஆரி ப்ளவுஸில் வந்து தச்சுட்டு நாட்டு வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம தைக்கும்போதே இதில் வந்து நாட்டை வந்து வச்சிடணும். நீங்கள் அளவு பார்த்து முதல்ல நாட்டை கட் பண்ணிக்கிட்டுருங்க. நீங்கள் டிசைன்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் முதல்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வந்து அப்படியே தையல் போட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கிளாத் வந்து ப்ளைன் கிளாத் வேணும். ஏன்னா இது வந்து ரெடிமேடுங்கிறதுனால அகலம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த அகலம் அளவுக்கு வைக்காமல் ஒரு அளந்துக்கிறங்க. அதை வந்து வந்து டேப் எடுத்து ஒரு அளவு பார்த்துக்கிறங்க. ஒரு ரெண்டரை இன்ச்சு ஒரு ரெண்டே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து நீங்கள் நாட்டுக்கு வந்து வச்சுருங்க.
அகலம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பிளெயின் கிளாத் உள்ளே வந்து விட்டுட்டு அப்புறம் தைங்க. இப்போ அந்த பக்கம் நாட்டு ஜாயின் பண்ண அளவு இதில் வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ அந்த பக்கம் ரெண்டரை இன்ச்சு அளவு வச்சுருந்தீங்கன்னா அதே அளவுக்கு வந்து சென்டர் பார்த்துட்டு கரெக்டாக ஒரே மாதிரி வச்சுருங்க. இல்லைன்னா ஏத்தறக்கம் வந்துடும். அந்த அளவு பார்த்துக்கிட்டு அந்த அளவுக்கு ஒரு கால் இன்ச்சு உள்ளே வச்சு நாட்டை வச்சு தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக அதை கட் பண்ணிவிட்டு திருப்புறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாட்டை கட் பண்ணிடாமல் கரெக்டாக நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு கிளாத் விட்டுருங்க. கொஞ்சம் கிளாத் வந்து உள்ளே விட்டே கட் பண்ணுங்க. இப்போ கரெக்டாக பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஃபுல்லாக எல்லாத்துலேயும் ஒரு சிசர் கட் போட்டுருங்க. கொஞ்சம் துணி வந்து கிளாத் உள்ளே இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நெக்கு ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கைக்கு எப்படி அடித்தோமோ அதே மாதிரி லைனிங்கை திருப்பிட்டு லைனிங்கில் ஒரு தையல் போட்டுருங்க. கழுத்து அகலம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒட்டில் அடிக்கலாம். கழுத்து கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கிறங்க. இப்போ கரெக்டாக லைனிங்கை திருப்பி விட்டு எஜ்ஜில் ஒரு தையல் போட்டுருங்க அதில் வந்து. அப்போ ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்துடும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ நாட்டு வந்து நமக்கு உங்களுக்கு நல்லா ரெண்டு தையல், இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஏற்கனவே ஒரு தையல் வேறு உள்ளே போட்டிருக்கோம், திருப்பினதில் ஒரு தையல் போட்டிருக்கோம். அதனால நாட்டு வந்து பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நல்லா கிடைக்கும். ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு சீக்கிரமாக பிரிஞ்சு போகாது. அதனால கிளாத் வந்து கண்டிப்பாக நீங்கள் உள்ளே ஒரு கால் இன்ச்சு விட்டு தான் கட் பண்ணணும். இப்போ கரெக்டாக நமக்கு அந்த இந்த பிளெயின் கிளாத்லேயே வந்து ஒரு தையல் போட்டுருங்க. லைனிங் வந்து தெரியக்கூடாது.
இப்போ உங்களுக்கு நெக்கு ஃபினிஷிங் தெரியும் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது, நல்லா நீட்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்தும் ரொம்ப அகண்டும் வராது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த அளவுக்கு தைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதே மாதிரி தைங்க. இப்போ நான் சுற்றி அடிச்சுட்டு உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து ஒரு தையல் வந்து ஒரு மடக்கி உள்ளர ஒரு மடக்கு மடக்கி அடிச்சிருங்க. இப்போ கரெக்டாக லைனிங்கை உள்ளே வச்சு நம்ம எப்பவும் அடிக்கிற மாதிரி கரெக்டாக தையல் ஓட்டிருங்க. மடக்கி அடிக்கிறதுல வந்து ஸ்டோன் இருக்கான்னு பார்த்துக்கிட்டே தைங்க. ஸ்டோன் இருக்கிற இடத்துல கரெக்டாக ஊசியை தூக்கிட்டு இறக்குங்க, இல்லைன்னா ஊசி உடஞ்சிரும். இப்போ நம்ம நாட்டுக்கு வந்து டிசைன் வச்சுட்டு கட்டும்போது உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ எவ்வளோ ஃபினிஷிங் நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள் அந்த நெக்கு வந்து. இப்போ நம்ம இடுப்புக்கு வந்து கரெக்டாக அந்த கேப்பில் பார்த்து டாட் பிடிச்சிடணும். ஸ்டோன் எந்த பக்கம் இல்லையோ அந்த இடத்த வந்து பார்த்து டாட் பிடிச்சிடலாம். இப்போ நான் ஃப்ரண்ட்டு வந்து தைச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டு வந்து நம்ம வச்சு திருப்பக்கூடாது, ஏன்னா அகலம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம கழுத்து வந்து எம்மிங் போடுற மாதிரி நான் எப்படி இதில் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். நான் ஃப்ரண்ட்டுக்கு வந்து வெட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நெக்கெல்லாம் வந்து கட் பண்ணியாச்சு. ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு மாத்திரம் விட்டுருங்க. இப்போ இந்த இறக்கம் அளவுக்கு வந்து தைக்கக்கூடாது. இப்போ இதுனா அது ரொம்ப லோவாக இருக்குது, நெக் வந்து பயங்கர பெருசாக போட்டிருக்காங்க. அதனால் நம்ம தையலுக்கு மாத்திரம் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இப்போ இந்த அளவுக்கு இதை கணக்கு பண்ணி எம்மிங் போடுற அளவுக்கு, அதாவது ஒரு அரை இன்ச்சு மாத்திரம் அதில் துணி விட்டுருங்க. எம்மிங் வச்சு திருப்பும்போது கரெக்டாக ஸ்டோன் மொத்தம் தெரிகிற அளவுக்கு இதை அப்படியே வச்சு சுற்றி ஓட்டிடுங்க முதல்ல.
இந்த மாதிரி தச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம எம்மிங் போட்டோம்னா அந்த கேப் வந்து உள்ளே போயிடும். எக்ஸ்ட்ரா உள்ளதை கரைச்சி விட்ருங்க. இப்போ நம்ம ரெடிமேட் எடுக்கிறதுனால இது இறக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு தைச்சிட்டிங்கன்னா ஆல்ட்ரு பண்ணவே முடியாது. அதனால நெக்கு இந்த மாதிரி தைச்சிருங்க. நம்ம க நம்ம வரைஞ்சி கொடுத்து தைக்க சொன்னோம்னா நம்ம நெக்கு அளவு ஃப்ரண்ட்டில் எவ்வளவோ அந்த அளவு கொடுத்து தைக்க சொல்லுவோம். இப்போ ரெடிமேடுங்கிறதுனால ரொம்ப லென்த்தாக இருக்குது பாருங்கள், எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறது. கழுத்து முன்னல் கழுத்து வந்து இவ்வளோ இறக்கம் போட முடியாது. உங்களுக்கு எட்டரை இன்ச்சுக்கு மேலே இருக்குது. இவ்வளோ கழுத்து ஃப்ரண்ட்டில் போட்டோம்னா பேக் நெக் அளவுக்கு இருக்குது. அதனால இது வந்து போட முடியாது. அதனால இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து கிராஸ் பீஸ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு தனியாக. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு பீஸ் தேவையில்லை, இது லென்த்து ரொம்ப தேவையில்லை. நீங்கள் எப்பவும் கழுத்து பீஸ் அடிக்கிற மாதிரி அடிச்சிருங்க. இப்போ நல்லா கரெக்டாக டேர்ன் ஆகுற அளவுக்கு நல்லா கட் பண்ணிடுங்க. இதை அப்படியே திருப்பி மடக்கி அடிச்சிருங்க. இதை வந்து இப்போ இதை வந்து நம்ம கையில் வந்து மடக்கி கரெக்டாக எம்மிங் பண்ணிடணும். இப்போ இது உள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பிளெயின் கிளாத்தும் அந்த டிசைனும் வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் அழகாக தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இவ்வளவு தான் தெரியும். இப்போ இது வந்து உள்ளே போயிடும். இது வந்து பிளெயின் கிளாத் இருக்கும், பரவாயில்ல. ஆனால் நெக் வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு நீட்டாக வரும், லூஸ் கொடுக்காது. இப்போ நான் அதை உங்களுக்கு ஷோல்டரில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு அதை காமிக்கிறேன் எப்படி மடக்கி எம்மிங் பண்ணுறது அப்படின்னு. இப்போ இதை வந்து திருப்பிக்கிறங்க.
இப்போ நம்ம எம்மிங் போட்டிருக்கிறத வந்து கொஞ்சம் கரெக்டாக தையலோடு சேர்த்து வச்சுக்கிறோங்க இந்த அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வந்து இதை தள்ளிக்கிறங்க. இந்த அளவு ரெண்டும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் தேவையான அளவு அப்படியே கரெக்ட் நம்ம எந்த அளவுக்கு தையலுக்கு சேர்த்து கட் பண்ணியிருக்கோமோ அதை வந்து தையல் போட்டுக்கிறோங்க. அதில் வந்து பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு இதுவும் வந்து ஒரே மாதிரி இருக்கட்டும். நம்ம எம்மிங் போட்டிருக்கிறது வந்து மடக்கக்கூடாது, கரெக்டாக இந்த மாதிரி இழுத்து வச்சுக்கிறோங்க. அந்த ரெண்டு டிசைனையும் சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம எந்த அளவுக்கு தையலுக்கு கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவு இந்த இதில் வந்து தையல் போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு கரெக்டாக தெரியும் ஜாயிண்ட் ஆகிருக்குது. இப்போ ஓவர்லாக் போட்டுட்டு இதை வந்து உள்ளர வந்து இதை வந்து மடக்கிடுங்க. அந்த ஷோல்டரை மடக்கிட்டு இதை வந்து கரெக்டாக உள்ளுக்குள்ளே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இப்போ கரெக்டாக அழகாக வந்து நீங்கள் இதை வந்து எம்மிங் பண்ணிடலாம். இப்போ எம்மிங் வந்து உள்ளே போயிடும். உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ அதே மாதிரி நம்ம இன்னொரு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிடலாம். தையல் வந்து ரெண்டு தையல் போட்டுக்கிட்டுருங்க. இப்போ நமக்கு லெஃப்ட் சைடு வர்றது நீங்கள் எம்மிங் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வச்சு திருப்பினாலும் சரி, ரெண்டு பக்கமும் எம்மிங் போட்டிங்கன்னா ஒரே மாதிரி வரும். இது வந்து ஸ்டோனெல்லாம் இருக்காது, அதனால நார்மலாக இதை வந்து ஓட்டிருங்க. இப்போ அதே மாதிரி தான் இந்த பக்கமும் கரெக்டாக அதே மாதிரி நம்ம எம்மிங் போட்டிருக்கிறத வந்து தள்ளி வச்சுக்கிறோங்க. தையலுக்கு மாத்திரம் கரெக்டாக சேர்த்துக்கிறோங்க. இதை வந்து அதில் அப்படியே கரெக்டாக நான் எந்த அளவுக்கு தையலுக்கு விட்டுருக்கீங்களோ அதை வந்து அடிச்சிருங்க.
ஒரு தையல் போட்டுட்டு திருப்பி பாருங்கள் கரெக்டாக வந்திருக்கான்னு. இப்போ கரெக்டாக ஷோல்டர் இப்படி மடக்கிட்டு உங்களுக்கு எம்மிங் போடுற அளவுக்கு வந்திருக்கான்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது. நான் உங்களுக்கு காமி இந்த தையல் வந்து கரெக்டாக ஓவர்லாக் போட்டுட்டு இதை வந்து கீழே மடக்கிடுங்க. மடக்கிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டு தையல் போட்டிருக்கதை வந்து இப்போ இதை வந்து கரெக்டாக இப்படி மடக்கி இந்த பக்கத்தில் உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு கரெக்டாக ப்ளைன் கிளாத் வெளியில் தெரிகிற மாதிரி லைனிங்கை உள்ளே வச்சு இதில் வந்து எம் பண்ணிடுங்க. எம்மிங் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஷோல்டரும் வந்து உங்களுக்கு வெளியில் தள்ளாது, நீட்டாக இருக்கும் இந்த இடம் பார்க்குறதுக்கு. நான் உங்களுக்கு இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். எம்மிங் பண்ணால் தான் இது நம்ம தையல் போடலை, அதனால வந்து எம்மிங் போட்டால் தான் நீட்டாக தெரியும். நான் அதை எம்மிங் பண்ணிட்டு உங்களுக்கு நான் ப்ளவுஸை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஜாயின் பண்ணிவிட்டு. இப்போ உங்களுக்கு வந்து எம்மிங் பண்ணுறதுக்கு நீங்கள் மடக்கி தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, கையில் மடக்கி. இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த மாதிரி திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு பெரிய தையல் வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் இறக்கிட்டு எம்மிங் பண்ணிவிட்டு நீங்கள் பிரித்து விட்ற மாதிரி கரெக்டாக ஈவனாக ஒரே மாதிரி இப்போ இந்த மாதிரி போட்டுருங்க. நீங்கள் தையல் போட்டுக்கிட்டாலும் சரி, ரெண்டு பக்கமும் எம்மிங் போட்டிங்கன்னா தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எம்மிங் பண்ணுறதுக்கு. இது வந்து நெக் வந்து நம்ம லைனிங் கிளாத் வந்து போட்ட பீஸ் கழுத்து பீஸ் வந்து உள்ளே போயிடும். நீட்டாக எம்மிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டுருங்க. கரெக்டாக ஸ்டோனில் பற்றாமல் ஓட்டுங்க. இதில் முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஊ ஊசியிலே பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணிட்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டோம்னா ப்ளவுஸ் வேலை முடிஞ்சிடும். நான் ப்ளவுஸை முழுசாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு எப்படி தைச்சிட்டு, நான் ஸ்டிச்சிங் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நான் சுற்றி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது மாத்திரம்தான் இதில் வந்து நான் காமிச்சேன். ஏன்னா உங்களுக்கு ஆரி வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கைடு வந்து மாற்றிக்கிறங்க. மாற்றிட்டு இதே மாதிரி தைங்க. இதில் வந்து ஃப்ரண்ட்டு வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, ரொம்ப வந்து ரொம்ப டீப்பாக இருந்ததுன்னா இதில் போடாதீங்க. நெக்கு அவங்க ப்ளவுஸ் அளவில் எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ நான் இது எல்லாத்தையும் நான் ஜாயின் பண்ணிட்டு ப்ளவுஸை முழுசாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து எவ்வளோ நீட்டாக முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து தைக்கிறது எப்படி அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நமக்கு சுற்றி ஓட்டுறது தான் கொஞ்சம் ச சிரமம். அதனால் நான் உங்களுக்கு வந்து இது எப்படி ஆரி வந்து சுற்றி ஓட்டுறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ வந்து உங்களுக்கு போ காமிச்சிருக்கேன் இதை தச்சு. இப்போ நீங்கள் இதே மாதிரி வந்து நம்ம ஆல்ரெடி எப்பவும் தைக்கிற மாதிரி வந்து தைச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஓட்டுறது மாத்திரம் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து முடிஞ்ச லெவலுக்கு வந்து எம்மிங் போடுற மாதிரியே பாருங்கள், தையல் போடாமல். இப்போ நம்ம உள்ளே எம்மிங் பண்ணிட்டோம்னா நல்லா நீட்டாயிரும். ஷோல்டரும் வந்து இதுக்குள்ளார வந்து போயிடும், பிசுரே தெரியாமல் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா ஆரி ப்ளவுஸ் வந்து நீட்டாக வரும் உங்களுக்கு போடுறதுக்கு. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பாருங்கள், நான் இது வந்து கட்டிங்கும் போட்டிருக்கேன், இதில் உள்ள சுற்றி ஓட்டுறது ஸ்டிச்சிங்கும் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம நாட்டு மாத்திரம் ரெடி பண்ணிடுவோம். இப்போ ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலாக ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு துணி எடுத்துக்கிறோங்க, ரெண்டு பீஸாக. இப்போ இது பிசுறு தெரியாமல் கரெக்டாக இதை வந்து பிசுரை ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கின்றலாம். அதில் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி அந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி லேஸ் எடுத்து வச்சுக்கிறோங்க. ஏன்னா நமக்கு வந்து ஆரி ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கீழே வந்து டிசைனாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு தேவையான அளவு மாத்திரம் இது சிம்பிளாக இருக்கும் இந்த டிசைன் போடுறதுக்கு. உங்களுக்கு இந்த நாட்டு கொஞ்சம் கரெக்டாக கீழே இறக்கி வச்சுக்கிறோங்க. இறக்கி வச்சுட்டு அதில் வந்து தையல் போட்டுருங்க. அதில் வந்து இப்போ நம்ம தைச்சதில் வந்து கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி டிசைனாகவே வந்துடும் உங்களுக்கு. அந்த லேஸ் வைக்கிறதுனா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் இன்னொன்று அதே மாதிரி உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன். கரெக்டாக ஒரே மாதிரி எடுத்துக்கிறோங்க கிளாத் வந்து. இப்போ இதுக்கு தேவையான லென்த் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இது நார்மலாக எல்லாருமே இந்த மாதிரி தைச்சிங்கன்னா ஈஸியாக போடலாம். இப்போ இது உங்களுக்கு ரெண்டு நாட்டுமே ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இது இந்த இதோட சேர்த்து போடும்போது இந்த அகலம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் நாட் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் அது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டும் இதே மாதிரி போடுற மாதிரி பாருங்கள். இப்போ நீங்கள் கட்டிங்கும் இந்த ஸ்டிச்சிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் தொடர்ந்து போடுற வீடியோவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.